தமிழ்நாடு பள்ளி பாடப்புத்தகத்தின் சிறப்பம்சங்கள்.
தமிழ்நாடு பள்ளி பாடப்புத்தகத்தின் சிறப்பம்சங்கள். தமிழ்நாடு பள்ளி பாடப்புத்தகத்தின் சிறப்பம்சங்கள் மாணவர்களின் கற்றல் தேவைக்கேற்ப ஆசிரியர்களின் கற்பிக்கும் திறனை மேம்படுத்தும் நோக்கில் நேர்த்தியான வடிவமைப்புடன் கொடுக்கப்பட்டுள்ளது.
பாடப்புத்தகத்தில் உள்ள சிறப்பு பகுதிகள் அனைத்தும் இங்கு வகைப்படுத்தி மிகச் சிறப்பாக தரப்பட்டுள்ளது.
கற்றறிந்த கல்வியாளர்களாலும் அறிவுச் சிறந்த அறிஞர்களாலும் படைப்புத்திறன் மிக்க வடிவமைப்பாளர்களாலும் உருவாக்கப்பட்ட பாட புத்தகத்தின் சிறப்பம்சங்களை AI என்னும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மூலம் இக்காணொளியில் காண்போம். முன் பக்க எண் 7.
உலகின் மூத்த மொழியாம் தமிழின் பல்வேறு பரிமாணங்களை இன்றைய இளந்தலைமுறைக்கு அறிமுகப்படுத்தும் ஒரு துணைக்கருவியாக இப்பாடநூல்.
ஆளுமை மிக்க ஆசிரியர்களுக்கும் ஆற்றல் நிறை மாணவர்களுக்கும்
பொருண்மைக்கு ஏற்ப இயலின் தொடக்கத்தில்
கற்றல் நோக்கங்கள்.
ஒவ்வோர் இயலையும் ஆர்வத்துடன் அணுக
உரைநடையுலகம், கவிதைப் பேழை, விரிவானம், கற்கண்டு
ஆகிய தலைப்புகளாக பாடப்பகுதிகளின் கருத்தை விளக்க, அறிய, புதிய செய்திகளை அறிந்து கொள்ள
தெரிந்து தெளிவோம். யார் இவர் தெரியுமா?
அலைக்கடல் தாண்டி மலை பல கடந்து எத்திசையிலும் பரவிய தமிழினத்தின் தமிழின் புகழ்மணப் பதிவுகளாக
எத்திசையும் புகழ் மணக்க
தொன்று தொட்டு இன்று வரை நின்று நிலவும் ஊர்கள் தொன்மைத் தமிழ் நாகரிகத்தின் வேர்கள்.
முந்தோன்றிய மூத்த குடியாக
பயின்ற பாடங்கள் குறித்து சிந்திக்க கற்றல் செயல்பாடுகளாக
கற்பவை கற்றபின்
மாணவர்தம் அடைவை அளவிட
திறன் அறிவோம்.
இலக்கியச் சுவை உணர்ந்து நுட்பங்களை உள்வாங்கி மொழியை ஆற்றலுடன் பயன்படுத்த
மொழியே ஆள்வோம்.
உயர் சிந்தனை திறன் பெற படைப்பாக்கத்தின் வழி வாழ்வை தன்னம்பிக்கையுடன் எதிர்கொள்ள படித்துச் சுவைக்க
மொழி விளையாட்டு
இயலின் இறுதியில் விழுமிய பக்கமாக
நிற்க அதற்குத் தக
படிப்பின் அகலமும் ஆழமும் தொடர
அறிவை விரிவு செய்.
காலத்தின் பாய்ச்சலுக்கு ஈடு கொடுப்பனவாக.
இணையவழி உரலிகள்.
மொழிப்பாடத்தை மட்டுமல்லாமல் பிற பாடங்களை பயில, கருத்துக்களை புரிந்து எதிர்வினையாற்ற உதவும் ஏணியாய் புதிய வடிவம், பொலிவான உள்ளடக்கத்துடன் இப்பாடநூல் உங்கள் கைகளில்.
நன்றி.
நன்றி.